ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Entry Kitchen. இன்றைக்கி நம்ம என்ட்ரி கிச்சன் சேனலில் ஒரு சூப்பரான டேஸ்ட்டான ஹோட்டல் ஸ்டைல் ven Pongal தான் செய்ய போகிறோம். எங்கள் வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம என்ட்ரி கிச்சன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் ஒரு டம்ளர் வந்து பார்த்திங்கன்னா பொன்னி பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் அரிசி எடுத்தால் கூட பரவாயில்ல, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை கூடவே பார்த்தீங்கன்னா இதே டம்ளரில் அரை டம்ளர் வந்து பார்த்திங்கன்னா நான் பச்சை பருப்பு எடுத்திருக்கேன். பச்சை பருப்பு ஏன் அரை டம்ளர் எடுத்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒரு கிளாஸ் பச்சை பருப்பு சேர்ப்பாங்க. அப்படி சேர்த்திங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமே Pongal கட்டி ஆகிடும். உங்களுக்கு வந்து ஹோட்டலில் கிடைக்காம வந்து கொல கொலப்பாகவே இருக்காது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெஷர்மெண்ட்லாம் சேர்த்து செஞ்சு பாருங்க, செம்மையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை பருப்பையும் பச்சை அரிசியும் நல்லா வறுத்துக்கணும். வறுக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப வறுத்துடாதீங்க, வெடிக்கிற அளவுக்கு லைட்டாக வறுத்துக்கோங்க ஒரு 2 மினிட்ஸ். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் இன்னும் கூட உங்களுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வறுத்து எடுத்துகிட்டு நல்லா அலசி எடுத்துப்போம். அலசும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 தண்ணி போட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒயிட்டான இதுலாம் போய்டும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா தண்ணி ஊற்றி அலசி எடுத்துப்போம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அலசி எடுத்து நம்ம குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். அதனால் குக்கரில் மாற்றிடலாம். அலசி எடுத்துகிட்டு தண்ணி தான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது முக்கியமான மெயினான இதுவே. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த டம்ளரில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டம்ளர் அரிசி அளந்து போகிறோம் அதே டம்ளரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் 6 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். சில பேர் 5 தண்ணிலையும் ஊற்றுவாங்க. 5 தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக கெட்டியாக காண்டி உங்களுக்கு குழகுழப்பாக கிடைக்காது. நான் வந்து 6 டம்ளர் ஊற்றிருக்கேன். நீங்களும் 6 டம்ளர் ஊற்றி செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காரத்துக்கு பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து பார்த்தீங்கன்னா நான் 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணால் கம்மி பண்ணிக்கலாம், இல்லை அதிகமாக வேணால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் எக்ஸ்ட்ரா கூட. நெக்ஸ்ட்டு உப்பு. உப்பு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் இது கூட சேர்த்துக்க போகிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குக்கரை லாக் பண்ணிடலாம். குக்கரை லாக் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 5 விசில் விடுவோம். 5 விசில் விட்ட அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 5 விசில் விட்டாச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா செம்மையாக வந்திருக்கு. நல்லா குழஞ்சும் வந்திருக்கு சாப்பாடு உங்களுக்கு. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் இந்த மாதிரி நல்லா குழஞ்சி இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், அதே கண்டென்சர் நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இப்போ இது கூட வந்து பார்த்தா நம்ம தாளிக்க பார்த்துடலாம். இப்போ ஆறட்டும் இது. நெக்ஸ்ட் நம்ம தாளிக்க என்னென்னு பார்த்துருவோம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் எண்ணெயும் நெய்யும் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக நெய் சேர்த்தாலும் ஓகே, இல்லை எண்ணெய் சேர்த்தாலும் ஓகே. நான் வந்து ரெண்டுத்தையும் சேர்த்து எடுத்திருக்கேன் அந்த ஒரு கப்பு ஃபுல்லாகவே. எப்போயும் பொங்கலுக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இஞ்சி. இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு பெரிய துண்டு இஞ்சியை நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிப்போம். இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொடி பொடியாக இருந்தால் சாப்பிடும்போது பசங்க வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடுவாங்களா ஈஸியாக. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிளகு. மிளகு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா மிளகு எடுத்திருக்கேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா சீரகமும். சீரகமும் பார்த்தீங்கன்னா அதே அளவு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். இது மூணுமே சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு முந்திரி. முந்திரி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 12 பல்லு முந்திரி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான எந்த அளவுக்கு முந்திரி வேணுமோ அந்த அளவுக்கு அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க, வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வதக்கவும். முந்திரி வந்து பார்த்தீங்கன்னா தீயக்கூடாது. தீயாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக உங்களுக்கு வதக்கி எடுத்துப்போம். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். முந்திரி தீஞ்சால் நல்லாலாம் இருக்காது அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஓரளவுக்கு தீஞ்சு நல்லா இதுவாகிடுச்சு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ண போகிறோம். கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை மேலே எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாளிச்ச இது பார்த்தீங்கன்னா பொங்கலோடு சேர்த்து ஆட் பண்ணிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பொங்கலோடு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் பத்தலைனா நீங்கள் எண்ணெயோ இல்லை நெய்யோ வேணால் சேர்த்து கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த ஒரு கப்பு ரைஸுக்கும் அரிசிக்கும் இது கரெக்டாக இருந்தது எனக்கு, இந்த நெய்யும் அதுவும் எண்ணெயும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிளறி விட போகிறோம். கிளறி விடும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அடி வரையும் நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு நல்லா ஸ்ப்ரெட் ஆகும் ஃபுல்லாகவே. நெய் வாசனை இப்போ நல்லா தூக்குது. இப்போ Pongal வந்து பார்த்தீங்கன்னா நெய்யும் எண்ணெயும் அதிகமாக ஊற்றுனீங்கன்னா ஓரளவுக்கு கொலஸ்ட்ராலுக்கு தான் கம்மி பண்ணிக்கோங்க. இல்லை கொலஸ்ட்ரால் இல்லைனா நீங்கள் எக்ஸ்ட்ரா எவ்வளோ சேர்த்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆகிடும் Pongal. நீங்களும் மறக்காமல் இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுக்கு சூப்பராக வந்திருக்கு. நான் வாங்க உங்களுக்கு கரண்டியில் எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொல கொலப்பாக நல்லா டேஸ்ட்டாக வந்தது. நல்லா பார்க்கும்போது நல்லா டெம்டிங்காக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தோம், செம்ம டேஸ்ட்டாக வந்தது. நீங்களும் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ண அளவுக்கு ரொம்ப thank you. முடிஞ்ச அளவுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.